Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் டேஸ்டியான ஒரு ரசம் பார்க்கலாம். கார்லிக் ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டான ரசம் செய்யறதுக்கு இந்த அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சுட்டு இப்போ மிளகு சீரகத்தை பொடி பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம். மிளகோட சீரகம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். இப்போ ஏழு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரசம் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் தக்காளி இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு தக்காளி வந்துட்ட பிறகு கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரசத்துக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா கலந்துட்டு இப்போ இடித்து வச்சுருக்க மிளகு, சீரகம், பூண்டு அதையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட்டு இப்போ ஊற வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி ரசம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நிறைய ரசம் தேவைன்னா நீங்கள் ரெண்டு கிளாஸ் அளவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வந்திருக்கு. இது மாதிரி கொதித்து நுரெல்லாம் நல்லா பொங்கி வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ரசத்தை தாளிச்சிக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, நாலு வரமிளகாய், இடித்து வச்சுருக்க பூண்டு, கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிய விட்டுன்ட்டு நல்லா பொரிஞ்சதும் இப்போ ரசத்தில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் ரசம் ரெடி ஆகிடுது. இப்போ ஃபைனலாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். டேஸ்டியான ரசம் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.